தம்பி அஜித்தோட இறப்பை வச்சு நம்ம எப்படி அரசியல் பண்ணலாம், நமக்கு என்ன ஆதாயம், மீடியா முன்னாடியும் மக்கள் முன்னாடியும் எப்படி நம்ம ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய கார்ப்பரேட் அரசியல்வாதிகள் மத்தியில வந்ததும் தெரியாம போனதும் தெரியாம சைலண்டா அந்த குடும்பத்தோட துக்கத்துல பங்கேற்றிருக்கிறார் தவெக தலைவர் விஜய். எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் அஜித்தின் வீட்டிற்கு சென்ற விஜய் அவங்க அம்மா, தம்பி, உறவினர்கள் இவங்க எல்லார்கிட்டையும் நேரில் ஆறுதல் கூறிவிட்டு அந்த இடத்துல இருந்து போயிருக்காரு அண்ணன் விஜய். இன்னைக்கு இருக்கக்கூடிய மலிவான அரசியல்வாதிகள் மத்தியில தளபதி விஜய் அவர்களின் இந்த செயல் திராவிட கட்சிகளுக்கு மிகப்பெரிய பாடமாக அமைந்துள்ளது. இந்த தம்பி அஜித்குமாரோட மரண விஷயத்துல நிறைய கட்சிகளால வாயை திறக்க முடியல. அதற்கு முக்கிய காரணம் என்ன? அதிமுக வாயை திறந்தா சாத்தான்குளம் மேட்டர் எல்லாரும் இழுப்பாங்க. அந்த கட்சியோட கூட்டணி வச்சிருந்த எந்த கட்சியும் அதை பத்தி பேச முடியல. இப்ப அஜித்குமார் மேட்டர்ல திமுகவாலையும் வாய் திறக்க முடியல, திமுகவை சுத்தி இருக்க கட்சிகளும் வாய் திறக்க முடியல. ஒன்னு நாம் தமிழர், இன்னொன்னு TVK. இந்த ரெண்டு கட்சியும் தான் உரக்க குரல் கொடுத்துட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு தான் அந்த தார்மீக பொறுப்பும் கடமையும் இருக்கு, அவங்களுக்கு அந்த தகுதியும் இருக்கு. அப்படி அண்ணன் விஜய் அவர்கள் ஒரு காட்டமான அறிக்கையை கொடுத்திருந்தாரு. அந்த அறிக்கையெல்லாம் படிக்கும்போது திமுகவை இந்த அளவுக்கு அடிப்பாரு அப்படின்னு தோணுச்சு. இறுதியாக அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி கொடூரமான நிகழ்வு, லாக்அப் டெத், இது எல்லாத்தையும் மக்கள் வேடிக்கை பார்க்க முடியாது, இதுக்கு நீதியையும் நியாயத்தையும் பெற்றுத்தர இதற்கு நீதியையும் நியாயத்தையும் பெற்றுத்தரணும். இப்படி ஒரு சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட திமுக ஆட்சி அடுத்த முறை எங்க இருக்குன்னே தெரியாது, மக்களால் நீங்கள் தூக்கி எறியப்படுவீர்கள் அப்படின்னு ஒரு காட்டமான அறிக்கையை கொடுத்திருந்தாரு. இவர் அறிக்கையை கொடுத்தப்ப நமக்கு கூட தோணுச்சு, என்னடா வெறும் அறிக்கையை மட்டும் தான் கொடுத்திருக்காரு அப்படின்னு. ஆனா யாருமே எதிர்பார்க்காத விதமாக திடீர்னு பார்த்தா நியூஸ் ஃபுல்லா பிளாஷ் ஆயிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தா மதுரை திருப்புவனத்துல அஜித்தோட இல்லத்திற்கே டைரக்டா விஜய் போயிட்டாரு அப்படின்னு. இதுல எவ்வளவு ஒரு பக்குவமான அரசியல் பாருங்க. சொல்ல போனா இதுல அரசியலே கிடையாது, ஒரு பக்குவமான நிகழ்வு. தங்கச்சி அனிதா அவர்கள் மறைவப்பையும் ரொம்ப சைலண்டா போய் அந்த வீட்டுல உட்காந்தாரு. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்தப்பையும் அதே வீட்லயும் போய் சைலண்டா உட்காந்தாரு. அதன் தொடர்ச்சியா இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிட்டார்ல, அவர் அரசியல் செஞ்சா யாரும் கேள்வி கேட்க போறதில்ல. ஆனா தம்பி அஜித்தோட விஷயத்தை வச்சு நம்ம ஒரு அரசியல் பண்ணக்கூடாது, அதை வச்சு ஒரு மீடியால வந்து ஒரு கண்டென்ட் தேடக்கூடாது அப்படின்னு உணர்ந்த விஜய் அவர்கள், அவர் ஃபிளைட்ல வந்திருந்தா கூட விஷயம் மீடியாக்கு கசிஞ்சிருக்கும். ஏன் இந்த ஃபிளைட்ல ஏறாரு, இந்த இடத்துக்கு போறாரு, விஜய் மதுரைக்கு வராரு அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் பறந்திருக்கும். ஆனா என்ன பண்ணிட்டாரு, ரோட்வேஸ்லயே கார் டிராவல்லே வந்து கிட்டத்தட்ட திருப்புவனத்துக்குள்ள என்ட்ராகிற வரைக்கும் அந்த கட்சி நிர்வாகிகளுக்கே அண்ணன் விஜய் அவர்கள் வர்றாரு அப்படின்றது தெரியாதான். எவ்வளவு சைலண்டா வந்து அந்த குடும்பத்தோட துக்கத்துல பங்கேற்றிருக்காருன்றதை பாருங்க. இவரை பார்த்து ஒட்டுமொத்த திராவிட கட்சிகளும் கத்துக்கணும். இப்ப அதிமுக என்னன்னா, நமக்கு ஒரு கண்டென்ட் சிக்கிருச்சு, ஏற்கனவே அதிமுக ஒரு எதிர்கட்சியா செயல்படவே இல்லை. இப்போ இந்த விஷயத்துல ஐயா எடப்பாடி பழனிசாமி வேடிக்கையிலையும் வேடிக்கை. இந்த மாதிரி டிராமாவெல்லாம் தமிழ்நாட்டுல மட்டும்தான் பார்க்க முடியும். இவர் ஏதோ மனித புனிதர் மாதிரியும், இவர் காமராஜர் ஆட்சி கொடுத்தது மாதிரியும், இவர் அந்த குடும்பத்துல ஆறுதலா சொல்லி பங்கேற்கிறார் துக்கத்துல, அதுல மாற்றுக்கிறது இல்ல. ஆனா என்ன சொல்றாரு, இது போன்ற இந்த விடிய ஆட்சியை வந்து நாங்க வீட்டுக்கு அனுப்புவோம் அப்படின்னு சொல்றாரு. இந்த விஷயத்துல அதிமுக வந்து போராட்டம் பண்ணுச்சு, மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பை வந்து வழக்கு மன்றத்துல தொடுத்துச்சு. அதெல்லாமே மகிழ்ச்சி தான், வரவேற்கக்கூடிய விஷயம் தான். ஆனா இன்னைக்கு என்ன சொல்றீங்க? ஐயா ஸ்டாலின் அவர்கள் சாரின்னு சொல்லிட்டாரு. ஆமா, சாரின்னு சொன்னாரு. அந்த விஷயத்துல வந்து சாரிமா தெரியாம நடந்துருச்சுன்னு சொன்னாரு. அந்த கருத்துல யாருக்கும் உடன்பாடு கிடையாது. ஏதோ முதலமைச்சர் பேசினாரே அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். ஆனா தெரியாம நடந்துருச்சு அப்படின்னு அதை கடந்து போக முடியாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா ஐயா எடப்பாடி பழனிசாமியோட தலைமையில் இருக்கக்கூடிய ஆர் பி உதயகுமார் அந்த குடும்பத்தை நேரா சந்திச்சுட்டு போய் சொல்றாரு, இந்த மாதிரி கொடூரமான ஆட்சி, கொடுமையான ஆட்சி வந்து திமுக ஆட்சி தான். நீங்க வந்து சாரின்னு சொல்லிட்டா இதெல்லாம் ஏத்துக்க முடியுமா? ஐயா டிஎம்கே தலைவராவது சாரின்னு சொன்னாரு. சாத்தான்குளம் விஷயத்துல உங்க தலைவர் வாயை கூட திறக்கல, நீங்க யாரும் வாயை திறக்கல. நீங்க ஏதோ மனித புனிதர் மாதிரியும் டிஎம்கே தவறு பண்ணது, நீங்க ஒரு தந்தையின் மகன் வாழ்க்கையை முடிச்சு போட்டுட்டு இன்னைக்கு வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க. எதுக்கு போராட்டம் பண்றீங்க? அடுத்த வருஷம் எலெக்ஷனு, எலெக்ஷனுக்கு முன்னாடி மக்கள் முன்னாடி இவங்கெல்லாம் அப்பழுக்கற்றவர்கள், இவங்க மேல எந்த தவறும் இல்லை, திமுக வந்து கொடூரமான ஆட்சி, இவங்க வந்த உடனே இப்போ ஏடிஎம்கே வந்துருது, வந்து என்ன பண்ண போறீங்க? காமராஜர் ஆட்சியை கொடுக்க போறீங்களா? ஊழல், லஞ்சம் எல்லாம், பட்டினி எல்லாமே போக்கிடுவீங்க இல்லையா? வந்து திரும்பவும் கலெக்ஷன், கரப்ஷன் இதே தான் நடக்க போகுது. ஆனா திராவிட கட்சிகள் மீண்டும் மீண்டும் நீ என்ன ஒழுக்கமா, நான் என்ன ஒழுக்கமா, கரெக்டு தான். திமுக அதிமுக சொல்றது உண்மைதான், அதிமுக திமுக சொல்றது உண்மைதான். ஆக மொத்தத்துல ரெண்டு பேரும் எடுத்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாமே உண்மைதான். ஆனா இதை வச்சு என்ன பயன்? அஜித்தோட குடும்பத்துல நேர்ல போய் நாங்க வந்து நீதியை பெற்று தருவோம் அப்படின்னு சொல்றீங்க. எவ்வளவோ வழக்கு, தம்பி அஜித்தோட வழக்கு போல எண்ணற்ற வழக்குகள் இருக்கு. ஆனா இங்க என்ன அப்படின்னா இவங்களுக்குள்ள ஒரு செட்டப் பண்ணிக்கிறது. இந்த இடத்துல நீ என்னைய சொல்லாத, அந்த இடத்துல நான் உன்னைய சொல்ல மாட்டேன், கிவ் அண்ட் டேக் பாலிசி. இவ்வளவு பேசுறீங்கல்ல, அதிமுக கிட்ட டாஸ்மாக் நிலைப்பாடு என்ன? மது ஒழிப்பு ஐயா சொல்லுவாரா எடப்பாடி பழனிசாமி? இன்னைக்கு தம்பி அஜித்தோட வழக்கு ஒரு பக்கம் தள்ளி வைங்க, நான் வந்தவுடன் முதல் கையெழுத்து டாஸ்மாக் கடைகள் அனைத்தும் மூடப்படும் சொல்லுவீங்களா? உங்களால சொல்ல முடியுமா? இல்ல திமுக சொல்லுமா? இவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ஏன் நம்ம டாஸ்மாக் வழக்கு இந்த விஷயத்துல பேச வேண்டிய தேவை இருக்குன்னா, டாஸ்மாக் விஷயத்துல அண்ணன் தம்பி போல திமுகவும் அதிமுகவும் எந்த விதமான குறையும் சொல்லாம நல்ல டீலிங்ல நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் இருப்பாங்க. அம்மா ஜெயலலிதா அவர்கள் காலத்துல இப்படி ஒரு சாத்தான்குளம் நிகழ்வோ இல்ல இப்படி ஒரு திருப்புவனம் நிகழ்வோ நடந்திருக்குமா? ஏன் அவங்க காவல்துறையை கட்டுக்கோப்பா வச்சிருந்தாங்க. ஒரு சின்ன தவறு செஞ்சு மக்கள் மத்தியில கெட்ட பேரை எடுத்துட்டாங்க அப்படின்னா தூக்கி எறிஞ்சிருவாங்க. டிரான்ஸ்பர் அதெல்லாம் கிடையாது, டிஸ்மிஸ் தான். அவங்களோட ஆக்ஷன்ஸை பத்தி நமக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் மத்தியில ஒரு ஆளுமை திறமையே கிடையாது. காவல்துறைன்னு இல்ல, ஒட்டுமொத்த கட்சியுமே நிர்வகிக்கிறதுக்கோ இல்ல வந்து மக்களை வந்து ஆள்வதற்கோ இவங்களுக்கு எந்த விதமான தகுதியும் கிடையாது. ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு தன்னோட இருப்பிடத்தை தக்க வச்சுக்கணும், கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கே நேரம் போயிருச்சு, பாஜகவோட அவர் சமரசம் பேசக்கும் நேரம் போயிருச்சு. ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தன் கட்சி உறுப்பினர்கள் மேல இருக்கக்கூடிய வழக்குகளுக்கு பதில் சொல்றதுக்கே அவருக்கு நேரம் கடந்து போயிருச்சு. அப்போ இதுக்கு முன்னாடி ரொம்ப சைலண்டா இருந்தாங்க. யாரு? முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், விஜயபாஸ்கர், தங்கமணி, வேலுமணி, இப்படி எண்ணற்ற நபர்கள் இருக்காங்க. இப்போ உடனே எல்லாரும் வெளிச்சத்துக்கு வந்து தம்பி அஜித்குமாருக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டும், நீங்க நீதியை பெற்றுத்தாங்க, உங்களை நாங்க பாதம் தொட்டு வரவேற்கிறோம், ஆனா சாத்தான்குளம் வழக்குல உங்க நிலைப்பாடு என்ன?
இப்போ தேர்தல் வருது, அரசியல் பண்ணணும். இந்த அரசியல் தான் பண்ணாதீங்க. அண்ணன் விஜயை பார்த்து எல்லாருமே கத்துக்கோங்க. அரசியல் தெரியல தெரியலன்னு சொன்னீங்க, ஆனா இன்னைக்கு எப்படிப்பட்ட ஒரு பக்குவமான நியாயமான நேர்மையான அரசியல் அவர் செஞ்சுட்டு இருக்கான்றதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஏன் அவர் நினைச்சா பண்ண முடியாதா? ஏர்போர்ட்ல இருந்து ஒரு மாசா ஒரு பத்தாயிரம் பேரோட தம்பி அஜித்துக்கு வந்து நான் வந்து புகழ் வணக்கம் செலுத்துறேன், நான் அந்த குடும்பத்துல துயரத்துல பங்கேற்கிறேன், யாராவது தடுக்க முடியுமா? கேட்க முடியுமா? ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா என்ன பண்ணாரு? சைலண்டா வந்துட்டு போயிருக்காரு. ஏன்? அந்த குடும்பத்தை தன்னோட குடும்பமா நினைக்கிறதுனால தான் அந்த குடும்பத்தை வச்சு பொலிட்டிசைஸ் பண்ணணும்னு அவர் நினைக்கல. இதுல அதிமுக ஏதோ வந்து புனித கட்சி மாதிரி தொடர்ச்சியா வந்து நடந்துகிட்டே இருக்கு. சேகர் பாபு அறநிலைத்துறை அமைச்சர், எல்லா விஷயத்துக்கும் முன்னாடி வந்து முதல்ல நின்று மைக்ல பேசுவாரு. இந்த அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோவில இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் அவரை சந்திக்கும் போது அன்புமணி வந்து உங்களை குற்றம் சாட்டுறாரு, தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கரை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. நீங்க என்ன சொல்லணும்? ஆமா, ஒரு கரை ஏற்பட்டுருச்சு தான், இனிமேல் அதை வந்து நாங்கள் நடவடிக்கை எடுத்து நாங்கள் அதை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்றதுதான் ஒரு பொறுப்பான அமைச்சரோட ஒரு கடமை. ஆனா இவர் என்ன சொல்றாரு? ஐயா அன்புமணி ஏற்படுத்தின கரையை விட நாங்க ஏற்படுத்திட்டோம், தன்னுடைய தந்தையவே இவர் மதிக்கல, இவர் வந்து எதுக்கு எங்களை குறை சொல்றாரு? இதுதாங்க பிரச்சனை. திமுக அதிமுக கிட்ட பிரச்சனை என்ன தெரியுமா? இப்ப அதிமுக கிட்ட போயிட்டு சாத்தான்குளம்ல வந்து இப்படி மறைஞ்சிட்டாங்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, ஏன் திமுக வந்து இருபத்தி நாலு மரணம் நடந்துச்சுல, அதைத்தான் நாங்களும் கேட்கிறோம். டிஎம்கே பீரியட்ல மட்டும் இருபத்தி நான்கு மரணம் தம்பி அஜித்குமார் முன்னாடி வரைக்கும். அப்ப அந்த வழக்குகள் என்னாச்சு? அப்ப அந்த வழக்குகளுக்கு நீதி வேணாம், தம்பி அஜித்குமார் வழக்கு. ஏன் தம்பி அஜித்குமார் வழக்கு தான் எலெக்ஷனுக்கு முன்னாடி நடந்திருக்கு. அப்போ எலெக்ஷன்ல ஓட்டு வாங்கணும் மக்கள் மத்தியில. இப்ப அதிமுக இதுல ஸ்கோர் பண்ணணும்னு நினைக்குது. இந்த வேலையை விட்டுருங்க. மக்களுக்கு உண்மையிலே அது நல்லது செய்ய முடியுது, அதை செய்யுங்க. உண்மையிலேயே உங்களுக்கு அவ்வளவு அக்கறை உள்ளதா எல்லாரோடையும் சேருங்க. காழ்ப்புணர்ச்சி இல்லாம டிஎம்கே ஆட்சியில இப்படி ஒரு கொடூரம் நடந்திருக்கு, இந்த இருபத்தி ஐந்து லாக்அப் டெத்துக்கும் நாங்க நீதியை பெற்று தருவோம் அப்படின்னு பேசுங்க. தம்பி அஜித்குமார் வழக்கை எடுத்து எடுத்து முன்னாடி எதுக்கு கொண்டு போறீங்க? எலெக்ஷன் இருபத்தி ஆறுல நம்ம ஆட்சிக்கு வரணும். அப்போ என்ன பண்ணணும்? மக்கள் கிட்ட இப்படி கண்டென்ட்டா நம்ம இருந்துகிட்டே இருக்கணும், மீடியா லைம்லைட்ல இருக்கணும். இந்த வேலையெல்லாம் விட்டுருங்க. நேத்து கட்சி ஆரம்பிச்சாருங்க விஜய். அவரோட வயசு என்ன, அவரோட பக்குவம் என்ன? அவரை விட சீனியர்ஸா இருக்கக்கூடிய அதிமுகலையும் திமுகலையும் இப்படி மலிவான அரசியலை தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. முதல்ல குரல் வலையை நெருக்க முயற்சி பண்றது, இதை தான் இந்த திராவிட கட்சிகள் தொடர்ச்சியா பண்ணும். குறிப்பா திமுக சவுக்கு சங்கரோட வழக்கெல்லாம் எவ்வளவு கொடூரமா நடந்தது காவல்துறை. இப்ப அதை பத்தியுமே அவர் பேசிக்கிட்டே தான் இருக்கார் தொடர்ச்சியா. ஆனா சவுக்கு சங்கர் வழக்குல அவர் வீட்டுக்குள்ள சாக்கடை எழுதி ஊத்துனாங்க, அதிமுக அந்த அந்தான் பேசிச்சு. ஆனா அதுக்கடுத்து பெரிய விஷயம் எடுக்கல. ஏன்? சவுக்கு சங்கர் மேட்ரு இப்ப நடந்துச்சுன்னு வைங்க, தூக்கிட்டு வந்துருவாங்க. ஏன்னா இவங்களோட மனசுல ஃபுல்லா என்ன இருக்கு அப்படின்னா, நம்மளை மக்கள் அவங்க பாக்குறது இல்ல, நம்மளை வாக்காளர்களாக தான் பாக்குறாங்க. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மரண வழக்குல பாஜக மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணியிருக்கு. என்ன காரணம்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், N D T V, Times Now, Republic channel, Arnab Goswami, இவங்க எல்லாருமே main stream media, national media. அவங்க எல்லாருமே அவங்க குறிப்பா எந்த மாதிரி விஷயங்களை பேசுவாங்கன்னா, நார்த் சைடு நடக்கக்கூடிய எல்லா பாலிடிக்ஸான விஷயத்தையும் தான் பேசுவாங்க. ஆனா அப்பேற்பட்ட சேனலுக்கே இன்னைக்கு தொடர்ச்சியா அஜித்க்கு ஜஸ்டிஸ் வேணும், Justice for Ajith அப்படின்னு போட்டு டெய்லி ஒரு நாலு ஷோ நடத்துறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் பாஜக இந்த அளவுக்கு இந்த விஷயத்தை மேல இடத்துக்கு கொண்டு போனதுதான் முக்கிய காரணம். அஜித்தை வச்சு நம்ம கண்டென்ட் பண்ணணும், அஜித்தை வச்சு நம்ம மீடியா முன்னாடி நிக்கணும். இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும்னா, நீங்க நல்லா பார்த்துருப்போம், இந்த தனியார் ஊடகம்லாம் இருக்குல்ல, நைட்டு எட்டு மணியானா போதும் ஒரு நாலு பேர் உட்கார வச்சிருவாங்க, ஒரு ஆள் உட்காந்துப்பாங்க, அந்த நாலு பேருக்குள்ள சண்டையை மூட்டி விட்டு வேலை பார்ப்பாங்க. இதுதான் அந்த தனியார் ஊடகத்தோட வேலை. அப்படி உட்கார வச்சுக்கிட்டு திமுக கிட்ட கேட்கறாங்க, இப்படி ஒரு மரண வழக்கு நடந்திருக்கு, இதுக்கு நீங்க குரல் கொடுக்க வேணாமா ஆ ஊன்னு கொதிக்கிறாங்க. உடனே திமுக சார்ந்த ஒரு நபர் என்ன சொல்றாரு, அதிமுக நடக்கலையா, சாத்தான்குளம் நடக்கலையா, அதிமுக எத்தனை லாக்அப் டெத் நடந்திருக்குன்னு நான் சொல்லவா? அப்ப என்னன்னா இவங்க அவங்கள குறை சொல்றதும் அவங்க இவங்கள குறை சொல்றதும் எத்தனை லாக்அப் டெத் நான் சொல்லட்டுமான்னு போட்டி போறது. அப்ப அங்கேயும் உட்காந்து ஒரே ஒருத்தர், கட்சி சார்ந்து வரக்கூடிய ஒருத்தர், இது எங்களோட தவறு தான், எங்க முதலமைச்சர் தலைமையில் இது நடந்துருச்சு, ஆனா இனிமேல் இப்படி ஒரு நிகழ்வு நடக்காது, இதற்காக பகிரங்கமாக நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம், பொறுப்பேற்கிறோம் அப்படின்னு சொல்றது தானே ஒரு நல்ல ஒரு நேர்மையாளன். ஏன்னா திராவிட கட்சி எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு கிளைமேக்ஸ் ஸ்டேஜுக்கு போயிருச்சு. அட்லீஸ்ட் இனிமேலாவது மக்களுக்கு கொஞ்சம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நல்லது செய்யுங்க. இந்த விஷயத்தை ஒட்டுமொத்த உலகத்துக்கு எடுத்துட்டு நேஷனல் மீடியா அளவுக்கு இதை கொண்டு போன நேர்மையான ஊடகங்கள் எல்லாருக்குமே நம்மளுடைய ராயல் சல்யூட். அதே நேரத்தில் இந்த விஷயத்துல அரசியல் பண்ணாம அண்ணன் விஜய் அவர்கள் எவ்வளவு பக்குவமா நடந்துகிட்டாரு, பிற கட்சிகளுக்கு எப்படிப்பட்ட ஒரு உதாரணமா இருந்தாரு, தம்பி அஜித்தை தன் தம்பி போல நினைத்து அந்த தாயை தன் தாய் போல நினைத்த அண்ணன் விஜய் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நமது வாழ்த்துக்களும் நமது நன்றிகளும்.